வணக்கம், என்னுடைய பேர் V.பிரபாகர். நான் திரைப்படத்துறையில் இருக்கேன். கதை வசனகர்த்தா, இயக்குனர். ஒரு 30 ஆண்டு காலமாக தமிழ் திரைப்படத்தில் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் நிறைய படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் குரு பார்வை, வானவில், தயா, தென்காசிப்பட்டணம், ராஜ்யம், குத்து, போக்கிரி, இந்த மாதிரி எல்லாம் அவன் செயல், நிறைய படங்களுக்கு நான் எழுதியிருக்கேன். இது எல்லாமே ஒரு கற்பனை கதை தான். அடிப்படையில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சம்பவமோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சியோ அதுதான் ஒரு கதைக்கு மைய கருவா இருக்கும். எப்படி நீங்க ஒரே ஒரு நூல்ல ஒரு தறி நெய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அது மாதிரிதான் ஒரு கதையோ திரைக்கதையோ ஆரம்பிக்கும். அந்த ஒரு நூல் மெல்ல மெல்லமா ஆயிரக்கணக்கான நூல்களா மாறி அது எப்படி ஒரு சேலையாவோ ஒரு வேஷ்டியாவோ ஒரு பெரிய துணியா நெய்யப்படுதோ அது மாதிரிதான் இந்த கதை திரைக்கதை அப்படின்றதெல்லாம். கற்பனை கலக்காம எதுவுமே பண்ண முடியாது. கற்பனை கலந்து ஒரு உண்மை சம்பவமோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சியை வச்சுதான் ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு கதாசிரியரும் ஒரு கதையை உருவாக்குவாங்க. அந்த உருவாக்கப்படுற கதை சில நடிகர்கள் அதுக்குள்ள கதாபாத்திரங்களா வந்து அதுக்கு உருவம் கொடுப்பாங்க. ஒரு இயக்குனருடைய மேற்பார்வையில அது திரைப்படமா மாறும். அப்படிதான் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி திரைப்படத்துறையில இருக்கிறனா ஒரு உண்மை சம்பவத்தை இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதையா சொல்ல போறேன். ஒரு கதை சொல்றேன் வாங்க. இது உங்களுக்கு ஆல்ரெடி பரிச்சயமான ஒரு சேனல் தான், நீங்க ரசிக்கிற சேனல். என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு கதை சொல்ல போறேன் வாங்க யூடியூப் சேனலுக்கு. இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். பல வருஷங்களுக்கு முன்னால கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவம் கேட்கும்போது சுவாரஸ்யமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். அப்படி ஒரு சம்பவம். இதை என் நண்பர் சொல்லி கேட்டப்போ நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். ஒரு நாள் இரவு, நல்ல நள்ளிரவு, நம்ம ஊர்லாம் செகண்ட் ஷோ படம் விட்டுட்டு வருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நேரம். அந்த நேரத்துல ஒருத்தன் கார்ல வந்துட்டு இருக்கான். ஒரு இளைஞன், ஒரு 25ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இளைஞன். அவர் கார்ல வந்துட்டு இருக்காரு.
லேசான ஒரு போதை கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கும்போது ஏதோ பாட்டு கேட்டுக்கிட்டு கார் ஓட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கான். அப்போ தூரத்துல யாரோ ஒரு பொண்ணு ரோட்ல தனியா நின்றுட்டு இருக்கா. கார் கிட்ட வர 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 அந்த பொண்ணு தெரிய ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணு கை காட்டி காரை நிறுத்துறான். இவன் காரை நிறுத்திட்டான். நிறுத்திட்டு அந்த பொண்ணை பார்த்தா அழகுன்னா அவ்வளவு கொள்ள அழகு, அவ்வளோ அழகா இருக்கா. பொதுவாகவே நீங்க தெய்வத்தின் நாடுன்னு சொல்லுவாங்க கேரளா, அது தேவதைகளோட நாடுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி அழகான பெண்கள் இயற்கையாவே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த ஊர்ல அவன் அப்படியே இரவு நேரத்துல ஒரு மின்னலை பார்க்குற மாதிரி பார்க்குறான் அந்த பொண்ணை. அவ்வளோ அழகா இருக்கா. இவன் ஆட்டோமேட்டிக்கா காரை நிறுத்திட்டான். அவ லிஃப்ட் கேட்குறான். வாங்க காருக்குள்ள வாங்க உட்காருங்கன்னு சொல்றான். அவ வந்தா டோரை திறந்து விட்டான். காருக்குள்ள வந்து உட்கார்ந்தா. அவ உட்கார்ந்தோடனே நல்ல பெர்ஃப்யூம் வாசனை, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்ஃப்யூம் வாசனை. அந்த வாசனையே அவனுக்கு வந்து சின்ன ஒரு போதையில இருந்தவனுக்கு ஒரு கிளுகிழுப்பான ஒரு ஒரு உணர்வை தூண்டுது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணான். அப்படியே போயிட்டு இருக்கான். கொஞ்சம் நெருக்கமாகவே உட்காந்துருக்கான். இவனுக்கு இப்போ அந்த பொண்ணோட ஏதாவது பேசணும் அப்படின்னும் போது அவ சிரிச்ச மணிக்கு உட்காந்துருக்கா. இப்ப என்ன பண்ணா, டேஷ்போர்ட்ல இருந்து கிராஸ் பண்ணி கையை விட்டு அவ மேல டச் பண்ற மாதிரி டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணான். அவ சைலண்டா இருந்தா, எந்த ரியாக்ஷன் இல்லை. இப்போ டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி உள்ள சாக்லேட்ஸ் வச்சிருக்கான். சாக்லேட்ஸ் எடுத்து கொடுத்தான். எடுத்தான். எடுத்துட்டு ஒரே சாக்லேட் தான் இருந்தது. அதை எடுத்து ரெண்டா கட் பண்ணி அந்த பொண்ணு கையில ஒரு சாக்லேட் கொடுத்தான். அவன் வாங்கிட்டான். சாப்பிட்டான். இவனும் சாப்பிட்டான். அப்படியே பேசிக்கிட்டே வந்தான். அந்த பொண்ணு இவனோட பேசிக்கிட்டே வந்தா. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னா அந்த பொண்ணை புகழ்ந்து பேசினா. அவ எல்லாத்துக்கும் சிரிச்சு ரசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கா. எதுக்கும் அவன் நோ சொல்லலை. நீங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, வண்டியை நிறுத்துங்க இறங்குறேன் அப்படிலாம் ஒண்ணுமே சொல்ல. இவன் என்ன சொன்னாலும் அவ சிரிச்சு ரசிச்சுக்கிட்டே வந்தா. இவனுக்கு ஓகே, இந்த பொண்ணு ஒரு இம்ப்ரெஷனோட தான் நம்ம கூட டிராவல் பண்றான்ற மாதிரி இவனுக்கு கொஞ்சம் நம்ம இவட்ட உரிமை எடுத்துக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. ஆனா ஒரு இடத்துல காரை நிறுத்தினான். நிறுத்திட்டு 2 நிமிஷத்துல வரேன்னு சொல்லி மொபைல் ஃபோன் எடுத்துட்டு போயிருக்கான்.
போய் அவன் நண்பன் ஒருத்தன்ட்ட பேசுறான் தனியா. நண்பனுக்கு ஃபோன் எடுத்து பேசினான். அந்த மொபைல்ல பேசினான். பேசிட்டு, நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணு வழியில பார்த்தேன், லிஃப்ட் கேட்டா, அழகுனா கொள்ள அழகான பொண்ணுடா, நான் தான் கார்ல உடனே ஏத்திட்டேன், நான் சாக்லேட் கொடுத்தேன் மச்சான், வாங்கிட்டா, ரொம்ப வந்து ஃப்ரீயா பேசுறா பழகுறா, நேரா நான் உன் ரூம் கூப்பிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்டான். என்னடா இப்ப கேட்குற, திடீர்னு நான் இப்பதான்டா புறப்பட்டு வேற ஊருக்கு வந்திருக்கேன், நான் நாளைக்கு வந்துடுவேன், அவசரப்படாத, நீ இப்போதைக்கு அவ கூட பேசி பழகி நல்லா வச்சுட்டு அவ வீடு எங்க இருக்கு, விலாசம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ, நம்ம நாளைக்கு போகலாம், நாளைக்கு போயிட்டு இதெல்லாம் பிளான் பண்ணி நம்ம கரெக்டாக பண்ணணும் மச்சான், நாளைக்கு போகிறோம், பேசுகிறோம், பழகுறோம், அதுக்கப்புறம் சரியான நேரம் பார்த்து நம்ம நினைச்சதை சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து உட்காந்தான். உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்டா, பேசிட்டேன் அப்படின்னா. ஓ சரி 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 வாங்க போகலாம் அப்படின்னா. நான் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டான். இல்லை நீங்க தான் போகும்போது சொல்லிட்டு போனீங்களே அப்படின்னு சொன்னா. அப்படியா சரி அப்படின்னு ஏதோ ஒரு எதேச்சா சொல்லியிருப்போம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே நேரா வந்தான். அவன் வந்து வரும்போது அவனை பத்தி ஏதோ விவரம் கேட்டுட்டே வந்தான். அவன் தன்னை பத்தி கொஞ்சம் கூடுதலாவே அதிகமாகவே அவன் வந்து தன்னை பெரிய ஆளா நினைக்கணுன்ற மாதிரி சொல்லி இவன் தன்னை பத்தி அதிகமாகவே சொல்லிட்டு வந்தான். எல்லாத்தையும் சிரிச்சு கேட்டுக்கிட்டே வந்தான். அப்படி நேரா வந்தான். வந்தா ஒரு ரைட்ல திரும்புங்க லெஃப்ட்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டே வந்தா. ரைட்டா சொன்ன பாதையெல்லாம் அப்படி அப்படியே போனான். போயிட்டு ஒரு வீடு, தனியான ஒரு வீடு, அந்த வீட்டு வாசல்ல வண்டி நிறுத்துங்க அப்படின்னு சொன்னான். நிறுத்தி இறங்குனான். இறங்கின உடனே இவன் பை அப்படின்னு சொன்னான். ஓகே thanks அப்படின்னு சொன்னான். இறங்கி நடந்து போனான். போகும்போது ஒரு திரும்பி சிரிச்சுட்டு போனான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நேராக போனான். பாயின்னு சொன்னான். அந்த வீட்டு டோருக்கு போனான். கதவை தட்டினா திறந்தது, அவ உள்ள போயிட்டான். இவன் நேரா அங்கேருந்து வந்துட்டான். இவனுக்கு பயங்கர சந்தோஷம், ஹாப்பியா ஏதோ பாட்டெல்லாம் ஹம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வந்து தூக்கமே வரல. திரும்பி திரும்பி அவங்க கூட பேசிட்டு இருந்தா, அவங்க டிராவல் பண்ணது அதே நினைச்சிட்டு இருக்கான். மறுநாள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான். ஃப்ரெண்டு வந்துட்டான். ரெண்டு பேரும் எப்படி அவங்க வீட்டுக்கு போறதுன்னு முத நாள் நைட்டு அந்த பொண்ணு ஏதோ ஒரு சின்ன பார்சலை வண்டியில மறந்து வச்சுட்டு போன மாதிரி ஒரு கிஃப்ட் நம்ம வாங்கிக்கலாம், வாங்கி எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம், போயிட்டு அந்த கிஃப்டை கொடுக்குற மாதிரி நம்ம பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் மச்சான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு கூட வந்தான்.
ரெண்டு பேரும் போனானுங்க. போனால் இப்போ வர்ற வழியில் என்ன பண்ணானுங்க, ஏதோ ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டானுங்க. ஒரு சின்னதாக ஒரு கார்மெண்ட்ஸ்லேயோ ஏதோ ஒரு பொருளை கிஃப்ட் மாதிரி ஒன்று வாங்கிட்டானுங்க. வாங்கி எடுத்து நேராக அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்டுக்கு வந்து வெளியில் டோர் லாக் இருந்து கதவை தட்டினா இல்லை காலிங் பெல் ரிங் பண்ணாங்க. இப்போது வயசான ஒருத்தர் வந்து கதவை திறந்தார். திறந்துட்டு வாங்க அப்படின்னாரு. உள்ளே போனாங்க. போன உடனே நீங்கள் யார் அப்படின்னா, இல்லை சார், நேற்று நைட்டு நான் காரில் வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட லிஃப்ட் கேட்டாங்க. லிஃப்ட் கேட்டவங்கள நான் இந்த வீட்டு வாசலில் தான் ட்ராப் பண்ணேன். எப்படி இருந்தாங்க அப்படின்னு, சிகப்பாக இருந்தாங்க. அந்த பொண்ணுடைய அடையாளங்கள்லாம் சொல்லிட்டு அவங்க என் காரில் இந்த பார்சலை விட்டுட்டு போயிட்டாங்க, அதை கொடுத்துட்டு போகலாம் தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க புருஷன் பொண்டாட்டி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அந்த அம்மா அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சாங்க. சேலத்துன்னு அவரும் கண் கலங்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேரும் கண் கலங்கிட்டு, தம்பி நேத்து எங்க பொண்ணு உங்க கூட வந்தாளா? சத்தியமா வந்தாங்க. இந்த வாசல்ல வந்து இறக்கி விட்டீங்களா? சத்தியமா இறக்கி விட்டாங்க. அப்படியா? அந்த உங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்ச தம்பி அப்படின்னு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதே மாதிரி போன வருஷம் என் பொண்ணு நைட்ல பஸ்ஸை தவற விட்டுட்டா. அதுக்கப்புறம் அவ நடந்து வந்தாளா, இல்லை யாராவது நீங்க நேற்று லிஃப்ட் கொடுத்த மாதிரி லிஃப்ட் கொடுத்தாங்களா, என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியாது தம்பி. மறுநாள் காலையில எங்களுக்கு லோக்கல் போலீஸ்லேருந்து ஃபோன் வந்தது. நாங்கள் போனோம். போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னாங்க, உங்கள் பொண்ணு பாடி மார்ச்சரியில் இருக்கு, யாரோ உங்கள் பொண்ணை கெடுத்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அப்படியே இந்த வானமே தலையில இடிஞ்சு விழற மாதிரி இருந்தது தம்பி. நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்த பொண்ணு, அவன் இந்த மாதிரி நிலைமையில டெட் பாடியா இருக்கான்னு சொல்லும்போது எங்களால் எப்படி தாங்க முடியும்? நாங்கள் ரெண்டு பேருமே மயக்கடிச்சு விழுந்துட்டோம். அதுக்கு பிறகு எங்கள் சொந்தக்காரங்க வந்தாங்க, அவளுக்கு அடக்கம்லாம் பண்ணோம். இது பேப்பர்லாம் கூட வந்தது தம்பி அப்படின்னு கேட்க கேட்க இவனுங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீசரில் இருக்க மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நின்னாங்க. அங்கே பாருங்க தம்பி அப்படின்னு திரும்பி பார்த்தா இப்போ அந்த பொண்ணோட ஒரு ஃபோட்டோ மாட்டிருக்கு. அந்த ஃபோட்டோவில் மாலை போட்டிருக்கு. கீழே நேத்தைக்கு படையல் போட்ட உணவுகள்லாம் அப்படியே வச்சிருக்கு. எல்லாத்தையும் பார்த்தோன்னே ஒன்று ஷாக் ஆயிட்டாங்க. நேற்று தான் தம்பி என் பொண்ணு இறந்த நாள்.
எங்கள் பொண்ணு இறந்த நாளைக்கு கண்டிப்பாக வருவான்றதுக்காக அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். அசந்து தூங்கிட்டோம் போல இருக்கு. அப்போதான் நீங்கள் வந்து இறக்கி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே இவனுங்க அப்படியே ஷாக் ஆயிட்டான். அப்போ நேற்று நைட்டு நம்ம கூட வந்த பொண்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவளா அப்படின்னா அதுக்கு மேலே அவன் அங்கே நிற்கவே இல்லை. வேக வேகமாக வெளியில வந்தான். வெளியில வந்தவன் திரும்பி பார்த்தா டோர் டப்புன்னு க்ளோஸ் ஆச்சு. இவன் மட்டும் வெளியில வந்துட்டான். இவன் கூட வந்த ஃப்ரெண்டு வெளியில வரல. இவன் போய் கதவை தட்டினா, கதவை தட்டினா, டேய் வாடா வாடா வாடா, நான் உன் பேர் சொல்லி கூப்பிட்டான் கூப்பிட்டான், அவன் வரல. இவனுக்கு அதுக்கு மேலே பயம் வந்துடுச்சு. அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டான். இது யார்கிட்டுமே சொல்லல. மறுநாள் நண்பனை பார்த்துக்கலாம்னு சொல்லி இப்போ இவனுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் வந்தது. தம்பி, ரயில்வே ட்ராக்ல ஒரு பாடி கிடக்கு, அவர் கையில் ஒரு ஃபோன் இருந்தது, கடைசியாக உங்களுக்கு தான் பேசியிருக்காரு, உங்கள் மொபைல் நம்பர் தான் இருக்கு அப்படின்னாங்க. ஷாக் ஆனா ஓடி போய் பார்த்தான். ரயில்வே ட்ராக்ல டெட் பாடி இருந்தது. 365வது நாள் அந்த பெண் அவனை பழி வாங்கி விட்டார். ஆவி, ஆத்மா அதனுடைய பழியை தீர்த்து கொண்டது. தவறு செய்தவர்கள் யாருமே தப்பிக்க முடியாது.